அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி குளச்சல் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் பாதுகாப்பாக படகுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. துறைமுகங்களில் படகுகள் நிறுத்தப்பட்டு வருகின்றன. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி குளச்சம் பகுதியில் துறைமுகங்களில் படகுகள் நிறுத்தப்பட்டு வருகின்றன. சூறைக்காற்று வீசும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளதால் மீனவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறைமுகங்களில் படகுகளை நிறுத்தி வருகின்றனர். சூறைக்காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மீனவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறைமுகங்களில் படகுகளை நிறுத்தி வைத்து வருகின்றனர். முப்பதாம் தேதி வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தி வருகிறார்கள். முப்பதாம் தேதி வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். துறைமுகங்களில் படகுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. கன்னியாகுமரி குளச்சல் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் பாதுகாப்பாக படகுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி குளச்சல் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் பாதுகாப்பாக படகுகள் நிறுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
ஆஹ் நிச்சயமாக சார்லதா, வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் அது வடக்கே நோக்கி நகர்ந்து இரு தினங்கள் இரு தினங்களில் வலுவடையும் என வானிலை ஆய்வு மையம் என்பது தகவல் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்னிந்தியா பகுதியின் மேல் வளிமண்டல மேல் சுழற்சி ஒன்று நிலவுவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக கன்னியாகுமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் முதல் அறுபது கிலோமீட்டர் மேல் சூறை காற்று வீசும் என வானிலை மையம் என்பது அறிவித்துள்ளது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் நாளை மறுநாள் வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் சின்னமுட்டம், மணக்குடி, குளச்சல் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் உள்ள மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. தங்கள் பாடுகள் உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்கள் குளச்சல் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் பாதுகாப்பாக கரை ஒதுக்கி வைத்துள்ளார்கள். மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இன்று காலையிலிருந்து பரவலாக மழையும் பெய்து கொண்டு வருகிறது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.